ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோயில் தாங்க. இந்தியாவில் சூரியனுக்காக கட்டப்பட்ட கோயிலாகும். சூரிய பகவான் பார்வையளிக்கும் தெய்வமாக கருதப்படுகிறார்கள். ஆகையால் பார்வை குன்றியவர்களும் கண்ணோய் உடையவர்களும் இங்கு வந்து வழிபட்டு பலன் பெறுகிறார்கள். சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசியில் தனது பயணத்தை துவக்குவதையே தமிழ் மாத பிறப்பு என்கிறோம். சூரியனை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமி. இதை சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கிறோம். திருவிழா காலங்களில் உஷா தேவி, சாயா தேவி இருவரும் சூரியனின் இருபுறமும் எழுந்தருளி சிறப்பாக பவனி வரும் காட்சி மிகவும் அற்புதமாக இருக்கும். ஒரு மனிதனின் ஆத்ம பலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சூரிய பகவான் தான் அரசியல் வாழ்க்கை, அரசு வேலை, தலைமை பதவி, தந்தை வழி யோகம் ஆகியவற்றிற்கு காரணமானவரே சூரியன்தான். அத்தகைய கோயிலுக்கு எல்லோரும் சென்று பலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.